வீட்டில் இருந்தபடியே கணிசமான முறையில் சம்பாதிக்கலாம்.
இப்போ நான் ஒரு இடத்துல முந்நூறு பெட்டி வச்சுருக்கேன்னா முந்நூறு நாடுகள் உள்ளுக்குள்ள இருக்காங்கன்னு அர்த்தம்.
நல்ல பொருள், நாலு பேர்த்துக்கு உதவி செய்கிறீங்க, நீங்களும் சம்பாதிக்கிறீங்க.
ஒரு ஐம்பதுலேருந்து இரநூறு பேருக்குள்ளே தான் ஆண்கள் இருப்பாங்க. மற்ற எல்லாருமே வேலைக்காரர்கள் தான். அஞ்சு செகண்டு செகண்டு தான். அஞ்சு செகண்ட்லேருந்து இருபது செகண்டுக்குள்ளே முட்டை வச்சுட்டா இள ராணின்னு அர்த்தம். வேற எந்த வேலையும் செய்யறதில்ல, வேற எந்த வேலையும் ஆண்களுக்கு கிடையாது. இறைவன் ஆண்களை படைக்கிறப்பவே.
வாழ்க வையகம். நண்பர்களே, தேனீ வளர்ப்பு கற்றுக்கிட்டு வீட்டில் இருந்தபடியே கணிசமான முறையில் சம்பாதிக்கலாம். தேனீ வளர்ப்பு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. வீட்டிலிருந்தே கற்றுக்கலாம். வீட்டிலிருந்தே நீங்கள் வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாதிக்கலாம். நல்ல பொருள், நாலு பேர்த்துக்கு உதவி செய்கிறீங்க, நீங்களும் சம்பாதிக்கிறீங்க. தேனீ வளர்ப்பு ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒரு ஐந்து மணி நேரம் ஐந்து நாள் ஒதுக்கிட்டீங்கன்னா தேனீ வளர்ப்பு சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும். நிறைய பேர் கலந்துக்கிட்டு சிறப்பாக தேநீர் வளர்த்து அருமையாக நல்லா சந்தோஷமாக இருக்கிறாங்க. நீங்களும் கலந்துக்குங்க. இந்த வகுப்பை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பவர் திருமதி ஜோஸ்வினா அவர்கள்.
வணக்கம், நான் ஜோஸ்பின். மதுரையில் கடச்சனேந்தலில் தேனி வளர்ப்ப, அதாவது தேவதைகளை வாழ வைக்கிற ஒரு தொழிலை பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூடுன்றது ஒரு நாடு தான். ஒரு நாடுனா ஒரு ஒவ்வொரு பெட்டியும், இப்போ நான் ஒரு இடத்துல முந்நூறு பெட்டி வச்சுருக்கேன்னா முந்நூறு நாடுகள் உள்ளுக்குள்ளே இருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு பெட்டி இந்தியா, அடுத்த பெட்டி பாகிஸ்தான், அடுத்த பெட்டி ரஷ்யா, அடுத்த பெட்டி, அதாவது ஒவ்வொரு தேனி ஒவ்வொரு குடும்ப கூடும் ஒவ்வொரு நாடு தான். அப்போ நம்ம இந்தியாவில் உள்ள உறுப்பினர்களை பற்றி பார்ப்போம். இந்தியாவில் ஒரு பெட்டி இந்தியா, அது அந்த அந்த ஒரு கூட்டுக்குள்ள எத்தனை ராணி இருப்பாங்கன்னா ஒரே ஒரு ராணி தான். அந்த நாட்டை ஆளக்கூடிய மிகப்பெரிய திறமையான பெண் யாரு அப்படின்னா ராணி தான். இந்த நாட்டோட தலைவி ராணி தான். இந்த ராணிக்கு அடிபணிஞ்சு தான் அத்தனை வேலைக்காரர்களும் வேலை செய்கிறாங்க. அவங்க சொல்லாமலே அத்தனை வேலைகளும் உள்ளே நடந்துக்கிட்டு இருக்கு. எந்த இதுகளும் சொல்றதில்ல. வாய் விட்டு நீங்கள் இதை செய்யுங்க, நீங்கள் இதை செய்யுங்க, நாளைக்கு உங்களுக்கு டியூட்டி மாறுது, இன்னைக்கு உங்களுக்கு டியூட்டி இந்த டியூட்டி அப்படின்லாம் எந்த தேனீக்களும் யாருக்கிட்டையும் சொல்றது கிடையாது. அதாவது அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு அதனுடைய ஸ்டேஜ் மாற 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 அவங்கவுங்களா அவங்களுடைய வேலைகளை கரெக்டாக செய்வாங்க. ஒரு பத்தாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் உயிர்கள் ஒரு கூட்டுக்குள்ளே இருக்காங்க. முப்பதாயிரம் பேர் அந்த கூட்டுக்குள்ளே இருக்காங்க. முப்பதாயிரம் பேரில் ஆண்கள் எவ்வளவு பேர் அப்படின்னா ஒரு ஐம்பதுலேருந்து இரநூறு பேருக்குள்ளே தான் ஆண்கள் இருப்பாங்க. மற்ற எல்லாருமே வேலைக்காரர்கள் தான். இந்த வேலைக்கார தேனீக்கள் எத்தனை பேர் ஒரு கூட்டுக்குள்ளே இருப்பாங்கன்னா குறைஞ்சது பத்தாயிரம், பத்தாயிரத்துலேருந்து அதிகபட்சம் முப்பதாயிரம் பேர் வர ஒரு கூட்டுக்குள்ளே இருக்காங்க. இதே மாதிரி நூறு பெட்டி வச்சிருந்தோம்னா நூறு பெட்டிகள்லையும் இதே ரகம்தான், இதே மாதிரி தான் முப்பதாயிரம் பேர் ஒவ்வொரு பெட்டிகளையும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த ராணியோட பார்ட் என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு பிறந்து வந்து ஒரு வாரம் வர இந்த ராணி தேனீக்கு எந்த விஷயமும் தெரியாது, எந்த வேலையும் தெரியாது. அவங்க வந்து அப்படியே உள்ளுக்குள்ளே அப்படியே நடமாடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ராணிக்கு கொடுக்குற உணவு, ராணிக்கு ஊட்டுற உணவு என்ன அப்படின்னா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் விலையுள்ள ராயல் ஜெல்லின்னு சொல்லுவோம். அதாவது அரச கூழ், அரசர்கள் சாப்பிட்ட ஒரு கூழ், அரச கூழ்னு பேர். அதுக்கப்புறம் இதுக்கு மலைப்பகுதிகளில் மலைவாழ் மக்கள் வச்சிருக்க பெயர் அதாவது தேனிப்பால்னு சொல்லுவாங்க. தேனிப்பால்ன்றது தமிழ் வார்த்தையில் புத்தகத்தில் போட்டிருக்க ஒரு வார்த்தையும் கூட இது, தேனிப்பால் அப்படின்பாங்க. இந்த தேனிப்பால் யார் சாப்பிட்ற சாப்பாடு அப்படின்னா ராணி மட்டும் சாப்பிட்ற சாப்பாடு. இப்போ அந்த கூட்டுக்குள்ள முப்பதாயிரம் பேர் இருந்தாலும் இந்த உணவை உருவாக்குறது வேலைக்காரர்கள் தான். ஆனால் அந்த உணவை உருவாக்கி தான் சாப்பிட மாட்டாங்க, அது தலைவிக்கு மட்டும்தான் ஊட்டுவாங்க. யாருக்குன்னா ராணிக்கு மட்டும்தான் அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டுவாங்க, ராயல் ஜெல்லியை. அதுக்குன்னே ஒரு குரூப்பு ராணி பின்னாடியே போய்கிட்டு இருப்பாங்க. ராணி பின்னாடினா ராணி அப்படி நடந்து போகிறப்ப இப்படியே ராணியை சுற்றி ஒரு பத்து பேர் போய்கிட்டே இருக்கணும். அவங்க பத்து பேர் எதுக்காக பின்னாடியே போகிறாங்க அப்படின்னா ராணிக்கு கைகால் அமுக்கி விடணுமா, ராணிக்கு ரெக்கையை சீவி விடணுமா, ராணி சாப்பிட்ற சாப்பாட்டோட விலை தான் கிலோ ஒரு லட்சம் ரூபாய் அந்த அரசக்கூழ். இந்த அரசக்கூழை ஊட்டி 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 தெம்பாக்கி முட்டையிட வைக்கிறதுக்குன்னே ராணிக்கு பின்னாடி இந்த இதை பூரா கொண்டுக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அஞ்சு செகண்டு செகண்டு தான், அஞ்சு செகண்ட்லேருந்து இருபது செகண்டுக்குள்ளே முட்டை வச்சுட்டா இள ராணின்னு அர்த்தம். இருபது செகண்டை தாண்டி முட்டை வச்சா கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னு அர்த்தம். வயசான ராணி கொஞ்சம் லேட்டாக வந்து முட்டை வைக்க ஆரம்பிக்கும். இந்த இடுப்பை நுழைச்சி அந்த முள் உள்ளே வந்து முட்டை வைக்கிற நேரமே அவ்வளோ நேரம் ஆயிரும். அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் அந்த மாதிரி முட்டை வைக்கிறப்ப வேலைக்காரர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த ராணி அறைகளில் போய் முட்டை வைக்கிறப்ப ஒரு நாலஞ்சு வேலைக்காரர்கள் அவங்களோட தலையை தடவி விடுவாங்க பாருங்க.
எனக்கு நிறைய நேரம் ஆசையாக இருக்கும், இதெல்லாம் எல்லாத்துக்கும் கூட்டிகிட்டு வந்து காமிக்கணும். இங்கே பாருங்க, ஒரு வாயில்லா ஜீவன், ஒரு தேனி, அது வந்து அந்த ராணி பிரசவிக்கிற நேரத்தில் எவ்வளோ அழகாக அதை மெயின்டைன் பண்ணி, அதை கேர் பண்ணி, அதை வந்து நல்லா நீவி விட்டு அதை வந்து முட்டை வைக்கிறதுக்கு ஏதுவாக வச்சுருக்குது. ஏன்னா அவ்வளோ ஆச்சரியமாக இருக்கும் அந்த முட்டைகள் வைக்கிற ஒவ்வொரு முறையும். அதாவது ஐநூறு முட்டை வச்சா ஐநூறு முறையும் தடவி விட்டா எவ்வளோ பெரிய விஷயம் யோசித்து பாருங்க. இப்போ நம்மளாக இருந்தால் என்ன பண்ணுவோம், இதுதான் வேலை, அதை வச்சுட்டு போட்டோம் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு கடந்து போய்கிட்டே இருப்போம். ஆனால் இங்கே அப்படி இல்லை, ஐநூறு முறையும் அந்த ராணியோட தலையை தடவிடக்கூடிய வேலை உள்ளே நடந்துக்கிட்டு இருக்குது. ஆண் தேனீக்கள் வந்து பார்த்திங்கன்னா இனப்பெருக்கத்துக்காக மட்டும்தான் கூட்டுக்குள்ளே இருக்கிறது, வேற எந்த வேலையும் செய்யறதில்ல, வேற எந்த வேலையும் ஆண்களுக்கு கிடையாது. இறைவன் ஆண்களை படைக்கிறப்பவே இயற்கையாவே உறிஞ்சு குழல் படைக்கலை பாருங்க. உறிஞ்சு குழல்னா அறைகள்ல பூரா தேன் இருக்கு, பூவுல பூரா தேன் இருக்கு, பசிச்சா போய் எடுத்து சாப்பிட முடியாது. ஏன் எடுத்து சாப்பிட முடியாதுன்னா உறிஞ்சி சாப்பிட்றதுக்கு உறிஞ்சு குழல் இருந்தாதான் வெளியில அப்படி எட்டி பார்த்த மேனிக்கு அப்படியே உறிஞ்சி அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்க. இதே நேரம் உறிஞ்சு குழல் இல்லைன்னா மண்டை உள்ள போறப்ப கண்ணு ரெண்டு இந்த இடத்துல இருக்கும், கண்ணு தான் ஃபர்ஸ்ட் போகும், வாய் இப்படித்தான் இருக்கும் அந்த தேனீக்களுக்கு. அப்ப இப்படித்தான் சாப்பிட முடியுமே தவிர இப்படி விட்டு சாப்பிட முடியாது. அப்ப ஆண்களுக்கு பசிச்சா என்ன பண்ண முடியும் அப்படின்னா வேலைக்காரர்கள் போய் ஊட்டி விடுவாங்க. அது வந்து டைரக்டாவே அவங்களுக்கு வாய் பரிமாற்றம் நடக்கும். வேலைக்காரர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டி ஊட்டி, அதாவது திருமணத்துக்கு முன்னாடி வர ராணியை கவனிக்கிற கவனிப்பு பயங்கரமா இருக்கும். அதாவது ஆண்களை ஆண்களை கவனிக்கிற கவனிப்பு பயங்கரமா இருக்கும். ஒரு நிமிஷம் கூட பட்னி போட்டுறாது. இந்த ஆண் தேனி பின்னாடி பசிக்கிறப்ப பின்னாடியே போகும், உடனே திரும்பி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, சாப்பாடு கொடுக்கும். அதே மாதிரி கொட்டுறதுக்கு கொடுக்கு இறைவன் படைக்கலை. ஆண் தேனீக்கள் நம்மளை கொட்டாது, கொட்டாம இருக்கு. அதாவது எந்த தேனியுமே நம்மளை கொட்டுறது, அதாவது இந்த ஆண் தேனீக்கள்ல ஆண் தேனீக்கள்ல எந்த தேனியுமே நம்மளை கொட்டுறது இல்லை. அதே மாதிரி இனப்பெருக்கத்துக்கு இனப்பெருக்கத்துக்கு ரொம்ப முக்கியமான ஜீவன்கள் யாருன்னா இந்த ஆண்கள் தான். அப்போ இந்த ராணி வந்து பார்த்திங்கன்னா பார்ட் வந்து முடிஞ்சிருது. ஆண்கள் வந்து ஒரு பத்து நாள் இந்த ராணி பருவத்துக்கு வர்றது வர இவங்களை கவனிக்கிற கவனிப்பு பயங்கரமாக இருக்கும். வேலைக்காரர்கள் இவங்க பசிக்குதுன்னு அப்படி போனால் போதும், உடனே திரும்பி அவங்களுக்கு வாயில உணவை கொடுத்து கொடுத்து தெம்பாக்கி நல்ல போஷாக்கா நல்ல தடகாத்திரமாக வச்சுருப்பாங்க. யாருன்னா ஆண் தேனீக்களை. அதுக்கப்புறம்தான் வேலைக்காரர்களை கவனிப்பாங்க. ஃபஸ்ட்டு ஆண்களை தான் கவனிக்கணும். ஏன்னா நல்ல திடகாத்திரமான ஒரு முட்டைகள் இருந்தால் தான் அடுத்த தலைமுறை உருவாக முடியுன்றதுக்காக நல்ல வீரியமான ஆண்களை உருவாக்கிட்டு இருப்பாங்க. அப்போ திருமணம் இன்னைக்கு நடக்க போகுது அப்படின்னா காலையில் ஏழு மணிக்கெல்லாம் அந்த தேனீக்கள், அதாவது வே வேலைக்கார தேனீக்கள் வந்து ஏழு மணிக்கெல்லாம் எல்லாம் ரெடி. அதாவது ஆண் தேனீக்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெடியாக இருப்பாங்க. ஏழு மணிக்கு முன்னாடி எந்த ஆண் உணவை வயிறு முட்டை சாப்பிட்றாங்களோ அந்த நூறு அடி ஹைட்டு தூரத்துக்கு அவங்களால பறக்க முடியாது. பறந்து போய் ராணியை திருமணம் பண்ண முடியாது. அதனால் நூறு அடி ஹைட்டு, அதாவது அதுக்கு ஈக்குவலாக பறந்து போகிறதுக்கு திடகாத்திரமான ஒரு ஆண் தேவை. அதுக்கு நிறைய நல்ல காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஏழு மணிக்கு முன்னாடி வர யாரெல்லாம் அதிகமாக சாப்பிட்டாங்களோ ஐம்பது அடிக்கு மேலே பறக்க முடியாது. அந்த நூறு அடிக்கு ஈக்குவலாக எந்த ஆண் வீரமாக பறந்து போகிறாங்களோ அவங்களோட ராணி சேரக்கூடிய நிகழ்வு ஆகாயத்தில் நடக்கும். சேர்ந்த உடனே அடுத்த நிமிஷமே என்ன ஆகும்னா அந்த ஆண் தேனி அப்படியே இறந்து கீழே விழுந்துடும். ஏன்னா அதனுடைய உயிரை கொடுத்துட்டு இங்கே வந்து இவங்க கீழே, அதாவது அப்படியே இறந்து கீழே விழுந்துருவாங்க. கல்யாணம் ஆனோடனே செத்துருவோன்னா எத்தனை பேர் கல்யாணம் ஆகும் யோசித்து பாருங்க. ஏன்னா இங்கே திருமணம் ஆன உடனே ஆண் தேனி இறந்துருது.
இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியுங்க. அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில், இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல, இல்லை சர்ச் பட்டனில் போய் பி ஃபார்மிங் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா அந்த நிகழ்ச்சியோட டேட்டெல்லாம் வரும். ஒரு விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு பண்ணிக்கலாம். விருப்பத்தொகை அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ பணம் கொடுக்க முடியுமோ கொடுத்து டொனேஷன் மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம்.
இந்த வகுப்பு ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் பதினொன்றாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
வாருங்கள் நண்பர்களே, தேனீ வளர்ப்பை வீட்டிலிருந்து கற்றுக்கொண்டு நீங்கள் சுயசார்பு வாழ்க்கையில் தேனீ வளர்ப்பின் மூலமாக சம்பாதித்து நிம்மதியாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.